அப்போது எதை வச்சு அவங்க எதை வச்சு ஏமாத்துறாங்க, எதை வச்சு இந்த கற்றுக்கிட்டாங்க இந்த ஏமாத்துறதெல்லாம் அப்படின்னா, நம்ம முன்னோர்களுடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த இத்திஹாசங்களை வச்சு இவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கினாங்க. இதன் வழியாக இன்னைக்கு எல்லாத்தையும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. இயற்கையோட சிஸ்டம் என்னன்னு புரிஞ்சது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அதற்கான விளைவுகள் உண்டு, இது பிரபஞ்சத்தோட நியதி அப்படிங்கிறது தெரியும். ஸோ எந்தெந்த பஞ்சபூதங்களை எங்கெங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணால் இயற்கை சீற்றம் வருமோ அந்த எல்லா இடத்தையுமே இவங்க டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. மரம் வெட்டினா மண் வளம் வந்து குறையும் இல்லையா, நிலம் வந்து பாதிக்கப்படும். அதனால மரத்தெல்லாம் அழிக்க ஆரம்பித்தாங்க. நிலத்தை தோண்டினா அதனால் அந்த நிலத்தை தேவையில்லாமல் ஆழம் பண்ணும்போது பலகீனமாகும். நிலம் ஒரு இடத்துல பலகீனமாகும் போது அதோடைய ரூட் வந்து உள்ளே ட்ராவல் பண்ணி வேறு இடங்கள்ல இருக்கிற நிலப்பகுதியையும் பாதிக்கும். இதனால நிலச்சரிவு, மண் சரிவு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும்ன்றதையும் தெரிஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களும் செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே செஞ்சாங்க. அதாவது மழை தேவையில்லாத தண்ணியை வேஸ்ட் பண்ணுறது, தண்ணியை வந்து வியாபாரம் பண்ணும்பொழுது, அதாவது குடிக்கிற தண்ணிங்கிறது இயற்கையாக கிடைக்கிற தண்ணி. மழை நமக்கு நம்மக்கிட்ட இருந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காம மழை நமக்கு தருது இல்லையா? அந்த தண்ணியவே நீ காசுக்கு வியாபாரம் பண்ணுறது, சுவாசிக்கிற காற்றையே நீ வந்து கண்டென்ட்குள்ளே, அதாவது சிலிண்டருக்குள்ளே அடைச்சி அதையே வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரியான இயற்கைக்கு எதிரான விஷயங்கள் நீ செய்யும் பொழுது அந்த இயற்கை கண்டிப்பாக சீற்றமடையும் இல்லையா? இப்போ நம்மளே நம்மக்கிட்ட இருந்து நம்ம ஒருத்தருக்கு ஃப்ரீயாக ஒரு பொருள் கொடுக்குறோம், அந்த பொருளை நீ பயன்படுத்தணும்னு கொடுக்குறோம். சரி, நீ அதை பயன்படுத்திட்டு உனக்கு அதனுடைய போதுன்ற போது இன்னொருத்தருக்கு கொடுக்குற மிக சரி. அதை நீ காசுக்கு வித்தினா உனக்கு காசுக்கு யாரும் கொடுக்கல இல்லையா? உனக்கு கொடுத்தது ஓகே, நீ நல்லா இருக்கணும். அப்போது அது எனக்கு தெரிய வரும்போது எனக்கு எவ்வளோ கோபம் வரும். எப்போ நான் உனக்கு எதுக்கு கொடுத்த, நீ பயன்படுத்துவ, ஓகே, நீ இன்னொருத்தருக்கு கொடுக்குற, நல்ல விஷயம், நல்ல எண்ணம். ஆனால் அதை நீ காசுக்கு கொடுக்குறது எவ்வளோ தவறான விஷயன்றது எனக்கு எவ்வளோ கோபம் வரும். அப்போ ஒரு மனிதர்களால் நமக்கே நம்ம செய்கிற செயலுக்கு எதிராக ஒருத்தர் செய்யும் போது கோபம் வரும்பொழுது, இயற்கைக்கு எதிராக நீ அத்தனை அட்டூழியங்கள் அத்தனை வாய்ப்புகளை கொடுத்தோம், நீ தொடர்ச்சியாக அதற்கு எதிராக செய்யும் பொழுது அதனுடைய விளைவு என்னவாகும்? சீற்றங்கள் தான் ஏற்படுத்தும். இப்போ எந்தெந்த பஞ்சபூதங்களெல்லாம் நீ வந்து, அதாவது ஆறுங்களை கெடுத்த, ஆறுங்களை கலங்கப்படுத்தின, கடல் நீரை கலங்கம் பண்ண, கடல் நீருக்குள்ளே உள்ள தோண்டி பெட்ரோல் எடுக்கிறேன்னு சொல்லி அக்கிரமம் பண்ண, மீன்களெல்லாம் கச்சா எண்ணெயை லீக் அவுட் பண்ணி விட்டு மீன்களெல்லாம் உயிரினங்களை கொன்ன. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஏன் நெருப்புக்கு மட்டும் என்ன, எத்தனை குடிசைகளை எரிச்சாங்க நெருப்பை வச்சு, எல்லாமே பஞ்சபூதங்களுக்கு எதிரான செயல்கள் தான். அப்போ அதற்கான விளைவுகளை தான் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். பஞ்சபூதங்களுடைய எதிராக நீ என்னென்ன வேலைகள் செய்கிறியோ ஏன் அந்த அதற்கு எதிரான இயற்கை சீற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை சிஸ்டமை புரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுவும் யார்கிட்ட இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க? நம்மளுடைய முன்னோர்களோட இதிகாசங்கள், சங்க இலக்கியங்கள் சொல்றதுல இருந்து புரிஞ்சு வச்சுக்கிட்ட நம்ம அந்த மேற்கத்திய முன்னோர்கள், அவங்க முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை பற்றின முழு எல்லா விதமான சங்க இலக்கியங்களையும் எல்லா விதமான இதிகாசங்களையும் ஆழ்ந்து கவனித்து அதுக்குள்ள முன்னோர்கள் என்ன எழுதி வச்சிருக்காங்கன்றத அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அது அதன் வழியாக இவங்க இயற்கை சீற்றம் ஏற்படுறதுக்கான அத்தனை வேலைகளையும் மனிதர்கள் வழியாக செயல்படுத்தினாங்க. எதுக்கு செயல்படுத்துனாங்கன்னா, பைபிளில் இருக்கிற தங்க தங்க தான் எழுதி வச்ச அவங்க எழுதி வச்ச வாசகங்கள் ப்ரூவ் பண்ணணும். அப்போதான் பைபிளை வந்து அதாவது கிறித்துவத்தை ஒற்றை மதமாக நடத்தி காட்ட முடியும், நிகழ்த்தி காட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக இதை செயல்படுத்தினாங்க. இப்படித்தான் இன்றைக்கு நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு பேரிடத்திற்கும் காரணம் இயற்கை கிடையாது, மனிதர்களுடைய செயல்கள் தான். இதுதான் இந்த சிஸ்டம். நீ எதை செய்கிறாயோ அதுவாகவே ஆவாய். அதாவது நீ என்ன செய்கிறியோ அதற்கான விடையை நீ அதற்கான விளைவை நீ அனுபவிப்ப அப்படிங்கிறது தான் இந்த வாசகம் சொல்லுது. அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கான விளைவை தான் இன்னைக்கு நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். நீ வந்து தேவைக்கு அதிகமாக பணம் சேர்க்கறதுனால தேவைக்கு அதிகமாக மழை பெய்யுது. தேவையில்லாத நேரத்தில் நீ பணத்தை நீ சேர்த்துட்டு இருக்கிறதும், தேவையில்லாத நேரத்தில் நீ எல்லா பசிக்காம சாப்பிட்றதும், இது எல்லாமே தான் தேவையில்லாத நேரத்தில் மழை பெய்யுது. தேவை இருக்கிற நேரத்தில் மழை பெய்யாமல் தேவையில்லாத நேரத்தில் பருவ மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் மனிதர்களுடைய செயல்களோட ரிஃப்ளெக்ஷன் தான். இதுதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். ரெண்டுத்துக்குமான ஒரு ஈர்ப்பு விசை என்னன்னா, இங்கே பிண்டமான மனிதர்கள் எதை செய்கிறானோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும் இந்த அண்டம். இந்த அண்டம் என்ன செய்தோ அதை அப்படியே இந்த மனித உடல் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பாண்டிங். இந்த பாண்டிங்கை தான் வந்து ஔவையார் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும் போதேன்ற சொன்னதை தான் படிச்சுட்டு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ பிண்டத்தை டிஸ்டர்ப் பண்ணா இந்த அண்டமே டிஸ்டர்ப் ஆகும், அதிரும். அண்டத்தை டிஸ்டர்ப் பண்ணா இந்த பிண்டம் பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டு ரெண்டுத்தையுமே அவன் ஆதிக்கப்படுத்தி ரெண்டுத்துலையும் வழியாகவும் இன்னைக்கு இயற்கையை பஞ்சபூதங்களை சீற்றத்துக்கு ஆளாக்கி பெரிய பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான். இது பிரபஞ்சத்தோட சிஸ்டம். இந்த சிஸ்டம் எல்லாம் தான் கம்ப்யூட்டரில் இன்னைக்கு சிஸ்டமாக வச்சிருக்கான். என்ன இன்புட் கொடுக்குறியோ அதுதான் அவுட்புட். இதெல்லாம் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க? பிரபஞ்சத்தோட சிஸ்டம் கிட்ட இருந்து நம்ம மூதாதையர்கள் இந்த சிஸ்டமை அறிவுறுத்தி வச்சுட்டு போனதுலேருந்து கற்றுக்கிட்டான். அவன் இயற்கை கிட்டலாம் போய் கற்றுக்கல. அந்த அளவுக்கு அவனுக்கு நுட்பறிவு இல்லை. எழுதி வச்ச குறிப்பை அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவ்வளோதான். அதை தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் கர்ப்ப காலங்களில் பெண்கள் வந்து கர்ப்ப காலங்களில் கடைசி அதாவது 10 மாதங்கள் வரைக்கும் கரு தரிச்சாங்களா தரிக்கலையான்னு இன்னைக்கு மாதிரிலாம் வந்து யூரின் டெஸ்ட்லாம் கிடையாது. அது 3 மாதம் அந்த மாதவிடாய் தள்ளி போகிறதுலேருந்து தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் 3 வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இரகுலர் பீரியட்ஸ், அதாவது 40 வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட 50 வயசு வரும்போது மாதவிடாய் அப்படிங்கிறது சரியா தெரியாது. 2 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசத்துக்கு ஒரு தடவை கூட ஆகும் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது கர்ப்பமா இருக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, 3 மாசம் 4 மாசம் வயிறு பெருசாகதும் அவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வு, அந்த உணர்வின் வழியா அவங்களுக்கு ஏற்படுற உணர்வு, அந்த ஒரு குழந்தை கருத்தரிக்குதுன்னா கண்டிப்பா ஒரு தாயால அதை உணர்ந்துட முடியும். அந்த உணர்வின் வழியாகவும் உடல் வெளிப்படுத்துற அந்த சிம்டம்ஸ் வழியாகவும் கர்ப்பமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அதற்காக அதை தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, அதற்காக பிரத்யேகமான எந்த விதமான செயல்பாடுகளும் அவங்க செஞ்சதே கிடையாது. இந்த இப்பெல்லாம் டாக்டர் சொல்றாங்களே கர்ப்பம் அப்படின்னு 31வது நாள் இன்னைக்கு போய் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துறோம். பார்த்த நாள்ல இருந்து டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னா அன்னைக்குல இருந்து பெட்ல தான் சாப்பிட்டு இப்படியே கையை கழுவிட்டு அப்படியே போக வேண்டியது, ஓய்வான். இல்லைன்னா கரு கலைஞ்சிரும். அப்படியே உடம்பு அசைச்சிட்டோம்னா கலைஞ்சிருமா. இப்படிதான் நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்மளுடைய பாட்டிங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கிட்டாங்களே, அசைக்காமையே இருந்தாங்க இல்லையா? 5 மாசம் வரைக்கும் உடம்புக்கு அசைவே கொடுக்கக்கூடாதான். ஏதாவது அசைவு கொடுத்தாலோ துணி துவைச்சாலோ படிக்கட்டு ஏறி இறங்குனாலோ கடினமான வேலை செஞ்சா கரு கலைஞ்சிரும். யாரோ 2 பேருக்கு கரு கலைஞ்சதை வச்சு இவன் அதுக்கான காரணம் அதான் எப்படின்னா, இவன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு தலையில அடி அப்படின்னு சொல்லிட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க பேஷண்ட். அவன் என்ன பண்ணுவான்னா, வலிக்குதா 2 நாள் மாத்திரை கொடுப்பான், ஸ்கேன் எடுப்பான், அதிலே ஒன்றும் தெரியாது. அப்புறம் வந்து மாத்திரை கொடுப்பான், சரியாகாது. எக்ஸ்ரே எடுப்பான், எல்லாம் பண்ணுவான், பிளட் டெஸ்ட் அதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பார்த்துருவான். எல்லாம் பார்த்துட்டும் தெரியல, மண்டியை சொரிஞ்சிப்பான். என்னதான் சொல்றது, டக்குன்னு அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ் வரும். எப்பயாவது சின்ன வயசுல கீழே விழுந்தீங்களா அப்படின்னு கேட்பான். ஆமாம், நான் ஒரு 10 வயசு இருக்கும்போது கீழே நல்லா விழுந்து மண்டையில் அடிபட்டுருச்சு, சரியான அடி. ஓ அதான் இன்னைக்கு வலி, அன்னைக்கு அது சரியாகலை, அதனால இன்னைக்கு அது வந்து உங்களுக்கு காட்டுது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா, அவ்வளோதான், நம்ம எங்கே போயிடுவோம். அந்த சின்ன வயசுல விழுந்த அடி, அதோடைய கற்பனைகள், அது என்னென்னலாம் நடந்தது, எப்படியெல்லாம் அடிபட்டது, எவ்வளோ நாளாக, இந்த இதுக்கு போயிடுவோம். அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டான். இப்போ அவனுக்கு தெரியல அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அவனுக்கு என்ன நோய் அப்படிங்கிறது தெரியல, அதை நம்மளை கண்டுபிடிக்காத அளவுக்கு நம்மளை டைவர்ட் பண்ணிடுறான். இந்த மாதிரியான யுக்திகள் தான் மருத்துவத்திலையும் செய்யறான், மதத்திலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படித்தான் கர்ப்ப காலங்கள்லையும் பெண்களை இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதோ 4 பேருக்கு உடம்புல கர்ப்பப்பையோட பலகீனத்தினாலையும் அந்த பஞ்சபூதங்கள்ல ஏதோ ஒன்று அந்த பஞ்சபூதங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிரும். இந்த கருவில் இந்த கரு வளர்ச்சி அடைஞ்சா அது முறையா, அதாவது முழுமையான மேனுஃபேக்சரோட வெளியே வராது, இது வாழ்றதுக்கு தகுதி இல்லாத கரு அப்படின்றத இந்த உடல்ல இருக்கிற பஞ்சபூதங்கள் கணிச்ச உடனேவே அதை வெளியேற்றிடும். ஆனா அதுதான் உடம்போட இயற்கை. இதை 2-3 விஷயங்கள் நடக்கிறத பார்த்து, ஏன்னா எல்லா குழந்தையுமே இன்னைக்கு பலமா இருந்தது இல்லையா, இது வந்து இந்த 2-3 விஷயங்களை கேட்ச் பண்ணிட்டு அந்த 2-3 விஷயங்கள் நடக்கும்பொழுது அவங்க கிட்ட இவன் என்ன கேள்வி கேட்பான், கர்ப்பப்பையில இருக்கிற பலம் இல்லை, அவங்க உடம்போட பலகீனம்ன்றதை சொல்லாம அது அவனுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் ஸ்கேன்லலாம் தெரிஞ்சுக்க முடியாது.
ஸ்கேன்லேயோ எக்ஸ்ரேலையோ இல்லை இவங்களுடைய பிளட் டெஸ்ட்லேயோலாம் இந்த மாதிரி நுட்பங்கள்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. இவனுக்கும் அது அறிவில்லை. அப்போ என்ன பண்ணான், என்ன சொல்லுவான் அப்படின்னா, என்ன ஏதாவது வேலை செஞ்சீங்களா? உடனே அவங்க யோசிக்க ஆரம்பிச்சோம், ஆமாம் துணி துவைச்சேன், இல்லை இங்கே போயிட்டு வந்தேன், ட்ராவல் பண்ணேன், பஸ்ஸில் போனேன், ட்ரெயினில், ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யும். எதுவுமே செய்யாமல் சும்மாவே எப்படிங்க இருக்க முடியும்? உடனே அவன் என்ன பண்ணிடுவான், ஓஹோ அதனால தான் கரு கலைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறத்துலேருந்து இது மனசில் பதிஞ்சிடும். ஓகே, அப்போது கர்ப்ப காலங்களில் வேலையே செய்யக்கூடாது, வேலை செஞ்சால் கரு கலைஞ்சிரும் இப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்தை பரப்பி விட்டுருக்கான். இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களுமே முதல் 5 மாதங்கள் எந்த வேலையுமே செய்யறதில்லை. இது எதுக்குடா, பிற்காலத்தில் சிசேரியன் வரத்துக்கான இன்னைக்கே அவன் என்ன பண்ணிடுறான், விதை விதைச்சிடறான். எந்த வேலையும் செய்யாமல் அந்த கருவோடைய சுழற்சிக்கு ஒத்து உழைக்கிற மாதிரி உடல் உழைப்போ இல்லை, அதான் பெட்லேயே படுத்து, அதாவது ஒன்று உடல் உழைப்பு, உடலுக்கு கொடுக்க வேண்டிய எக்ஸசைஸ், அது வந்து நம்மளுடைய ரொட்டீன் ஆக்டிவிட்டியில் தான் அந்த எக்ஸசைஸ் கிடைக்கும், சுழற்சி. அது போக ரெண்டாவது என்ன அப்படின்னா பசி அப்படிங்கிறது பெட்டில் படுத்துட்டே இருந்தால் எங்கேருந்து பசிக்கும்? அப்போது அந்த செரிமான சிஸ்டத்தையும் டேமேஜ் பண்ணுறான். அது மட்டும் இல்லை, படுத்துக்கிட்டே இருக்கும்போது பால் மாதிரியான மிக மிக மோசமான, அதாவது மோசமான ரசாயனங்கள் நச்சுக்கள் கொண்ட உணவும், செரிக்கவே முடியாத மிக மிக கடினமான உணவும் கொடுத்து டோட்டல் டைஜஸ்டிவ் சிஸ்டமே டேமேஜ் ஆக்கிறான். நிலமூலகம் பாதிக்கப்பட்டால் அந்த கருசூழல் நிச்சயமாக பாதிக்கும். அது குழந்தையுடைய வளர்ச்சியிலையும் தடை ஏற்படுத்தும், அந்த பிரசவ காலத்திலையும் தடை ஏற்படுத்தும். ஸோ இங்கேயே அவன் பிரேக் பண்ணிடலாம். இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக டெலிவரி டைமில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கொண்டு வந்து சிசேரியனுக்கு கொண்டு வந்துடுறான். அது ஒன்று. இல்லை குழந்தையுடைய வளர்ச்சியில ஏதோ ஒரு உள்ளுறுப்பு முழுமையாக வளர்ச்சி அடையாத அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகுது. இந்த மாதிரி இன்னைக்கு பிறக்கிற மூல வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், கை கால் செயலிழந்த குழந்தைகள், இந்த மாதிரியான குழந்தைகள் இன்னைக்கு அதிகபட்சமாக பிறந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை அந்த கரு தரிக்கும் பொழுதே இந்த உடல் வந்து இது வாழ தகுதியற்றதுன்ட்டு கலைக்கிறதுக்கு முயற்சி கலைச்சிடும். ஆனால் இவன் கலைக்க முடியாத அளவுக்கு ரசாயன மருந்துகளை கரு, அதாவது கன்சீவ் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனேவே கொடுக்க ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் அதை அவங்கள எந்த வேலையும் செய்ய விடாமல் பெட்லேயே இருக்க வச்சிருந்தோம். இந்த மாதிரியான இயற்கைக்கு எதிரான, உடல் இயற்கைக்கு எதிரான வேலைகளை செய்யும் பொழுது அந்த கரு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாழ தகுதியற்ற கருக்கள் அங்கே வளர்ச்சி அடையுது, செயற்கையாக வளர்ச்சி அடையுது. அப்போ உடல் கைவிரிச்சிருது. அப்போ உடல் இருக்க பஞ்சபூதங்கள் கைவிரிச்சிருது. நீ நான் சொல்கிறத கேட்கல, நான் உன்னை இந்த கரு வந்து இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு அதை வெளியே தள்ளலான்னு இருந்தேன், நீ அதை இருக்க வைக்கணுன்றதுக்கான ரசாயன மருந்துகளை நாடி போயிடு, இனி எனக்கு தெரியாதுன்னு கைவிரிச்சதுக்கு அப்புறமா இது ஆங்கில மருத்துவத்தோட கைங்கரியத்தில் அந்த குழந்தை பிறக்குது. பிறக்கும் பொழுது பலவிதமான மூல வளர்ச்சி குன்றியும், கை கால் செயலிழந்தும், இல்லை வேற மாதிரியான உடல் தொந்தரவுகளோடு அந்த குழந்தைகள் பிறக்குது. இதுதான் இன்றைக்கு மூல வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் கர்ப்ப காலத்துல கர்ப்பப்பையில நடக்கிற விஷயங்கள்.